The Honourable Gary Anandasangaree, Minister of Public Safety.
கனடாவின் பொது பாதுகாப்பு கரி ஆனந்த சங்கரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கனடாவின் புதிய லிபரல் அரசாங்கத்தின் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சராக ஈழத்தமிழரான கரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டிருக்கின்றார்.
Moi, Gary Anandasangaree, je promets et jure solemnement et sincèrement que nul de ma compétence et ma connaissance, j'exécuterai loyalement et fidèlement les pouvoirs et j'exécuterai des responsabilités qui m'ont été confiées en qualité de ministre de la Sécurité publique.
கடந்த பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற mark Carney தலைமையிலான அமைச்சரவை இன்று பதவியேற்றுக் கொண்டது. இந்த பதவியேற்பு ஒட்டாவா மாநகரில் நடைபெற்றது. இதில் பிரதமராக மார்க் கார்னி உட்பட அமைச்சர்கள் பதவியேற்றனர். இதில் முக்கியமான அமைச்சாக கருதப்படும் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சு பதவி கரி ஆனந்த சங்கரிக்கு வழங்கப்பட்டது.
I, Gary Anandasangaree, do solemnly and sincerely promise and swear that I will truly and faithfully and to the best of my skill and knowledge execute the powers and trust reposed in me as Minister of Public Safety.
கடந்த மாதம் கரி Ananda சங்கரிக்கு நீதி அமைச்சு வழங்கப்பட்டிருந்த நிலையில் இம்முறை பொது பாதுகாப்புத்துறை வழங்கப்பட்டுள்ளது. Canada மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் அரசியல், உளவு, போலீஸ், எல்லை பாதுகாப்பு, அவசர நிலை மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளை இந்த அமைச்சகம் ஒருங்கிணைக்கிறது. தேசிய மற்றும் உள்ளூர் பாதுகாப்பு கொள்கைகள், தேசிய போலீஸ் சேவையை மேற்பார்வை செய்தல், சட்ட அமலாக்கம், குற்றவியல் விசாரணைகள், உள்நாட்டு பாதுகாப்பு, தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு உளவு சேவைகளுடன் இணைந்து செயற்படுதல், அவசர நிலை மேலாண்மை ஆகியவற்றை இந்த அமைச்சகம் நிர்வகிக்கும். இதனைத் தவிர எல்லை பாதுகாப்பு, அகதிகள், குடிவரவாளர் பாதுகாப்பு, சட்டபூர்வமான குடியேற்றம், தீயணைப்பு சேவைகள், ஏனைய பாதுகாப்பு சேவைகள், தேசிய பாதுகாப்பு தயார்நிலை, பிரத்யேக சட்டங்கள், பாதுகாப்பு கொள்கைகள் ஆகியனவும் இந்த அமைச்சகத்தின் கீழ் வரும் விடயதானங்களாகும். பிரத்யேக சட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு கொள்கைகள் உள்ளிட்ட விடயதானங்கள் இந்த அமைச்சகத்தின் கீழ் வரும் ஏனைய முக்கிய விடயதானங்களாகும். பொது பாதுகாப்புத்துறை மேலும் வலுப்பெற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் சட்டத்தரணி கரி ஆனந்த சங்கரியிடம் பொது பாதுகாப்புத்துறை அமைச்சு வழங்கப்பட்டுள்ளமை மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கரி ஆனந்த சங்கரி அவர்கள் தமது இளம் வயதில் கனடாவுக்கு வந்து கல்வி கற்று பின்னர் பல்கலைக்கழக பட்டங்களையும் சட்டத்துறை பட்டத்தையும் பெற்றார். அதன் பின்னர் தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவானார். கனடாவின் தமிழர் சமூகம் சார்ந்த பல அமைப்புகளிலும் முக்கிய பதவிகளை வகித்து கரி ஆனந்த சங்கரி சேவையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.